இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு 5வது அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நீங்க உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம பாவம் நிறைந்த இருள் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இருளை நாம் பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்றால், இந்த இருள் நம்முடைய வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் பிரகாசிக்கிறவர்களாக இருக்கணும். நம்ம வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். பாருங்க, ஒரு கார் இருளுக்குள்ளாக ஒரு 10 வாட்ஸ் பல்பு, ஒரு இந்த பவர் குறைந்த பல்பை நம்ம வைக்கும் பொழுது ஒரு 10 வாட்ஸ் பல்புனையும் வைங்களேன், அப்போ அதனுடைய வெளிச்சம் அந்த இருளை மேற்கொள்ள முடியாது. ஏதோ சின்னதாக வெளிச்சம் தெரியும். ஆனால் அந்த பல்புடைய வாட்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க 40 வாட்ஸ், 60 வாட்ஸ், 100 வாட்ஸ் நீங்கள் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, அந்த வெளிச்சம் ரொம்ப அதிகமாக பிரகாசிக்கிறது, இருள் மறைந்து போகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் பவர் நிறைந்த பல்பாக இருக்கணும், நல்ல வாட்ஸ் கூடின பல்பாக இருக்கணும். கனெக்ஷன் கொடுக்கிறதுக்கு ஏசப்பா ரெடியா இருக்கிறார். அதாவது இந்த கரண்ட் கொடுக்கிறதுக்கு ஏசப்பா ரெடியா தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த பல்புடைய பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா அது நம்முடைய கையில தாங்க இருக்குது. அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில வேதம் வாசிக்கும் பொழுதும், அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்கும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கை என்னவாகிறது, நம்முடைய பல்பு என்ன ஆகிறது, பவர் கூடுதலாக உள்ள பல்பாக மாறிவிடுகிறது. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட அந்த கனெக்ஷன்ல இருக்கும் பொழுது அந்த வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருளோடு கூட நம்ம போராட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பாவம் நிறைந்த இருளை நான் ஜெயிக்கணும், எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து விடுபடணும்னு நம்ம போராடி கொண்டு இருப்போம். அப்படிலாம் ஒண்ணுமே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையில அந்த இருளை நம்ம கண்டுகொள்ளவே வேண்டாம். அனுதினமும் அவருடைய பாதத்திலிருந்து வேதம் வாசித்து நம்ம ஜெபிக்க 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 நம்முடைய வாழ்க்கை என்கிற பல்பு பவர் நிறைந்ததாக மாறி விடுகிறது. இருள் நம்மை விட்டு விலகி ஓடி விடுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீங்க உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. என் மகனே, என் மகளே, நீ வெளிச்சமாக இருக்கிற.
நீ இந்த உலகத்துல இருளை மேற்கொள்கிறவர்களாக நீ இந்த உலகத்துல இருக்கிற. அப்படித்தான் இயேசப்பா உங்களை படைத்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அந்த வெளிச்சத்தை நம்ம இழந்து போயிருக்கிறோமா? இருள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? பாவம் நிறைந்த அந்த இருள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? இந்த காலை வேளையில ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பாரி என்னன்னா, நம்முடைய வாழ்க்கை என்கிற பல்பு பவர் நிறைந்ததாக மாற வேண்டும். இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, இன்னிலிருந்து நான் வெளிச்சம் கொடுக்க போறேன். இன்னிலிருந்து இந்த இருள் எல்லாம் என்னை விட்டு விலகி ஓட போகிறது. என்னை விட்டு மாத்திரமல்ல, என் வாழ்க்கை மூலமாக அநேகருடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கிறவர்களாக நான் மாற்ற போறேன். அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, அனுதினமும் காலையில உம்முடைய பாதத்துல உட்கார்ந்து நான் வேதம் வாசிக்க போறேன். நான் உம்மை குறித்து நான் தியானிக்க போகிறேன். நான் உம்மோடு கூட இருந்து நான் ஜெபிக்க போறேன். அப்படி நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிக்கிறவர்களாக உங்களை மாற்றி விடுவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் அருமையான வார்த்தையை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. நீங்க உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க நீ சுவாமி. இந்த நேரத்தில் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டு ஏசப்பா நானும் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கணும், தகப்பனே உம்முடைய வெளிச்சம் என்னிலிருந்து பிரகாசிக்கணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை நீர் பிரகாசிக்க செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அனுதினமும் இவர்கள் உம்முடைய பாதத்தில் உட்கார்ந்து வேதம் வாசித்து உம்மோடு கூட கொண்டுள்ள அந்த உறவை ஜெபத்தின் மூலமாக அதிகரிப்பதின் மூலம் இவருடைய வாழ்க்கை பிரகாசிக்க செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.